India வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்குறது நிறுத்திடுச்சேன்னு ஒரு மாதிரி ஒரு குழப்பமான செய்தி பரவுது இல்லையா? ஆனா உண்மை அதுதானா இல்ல வேற ஏதோ இருக்கான்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வதந்திகள் பத்தி பேசுவோம். இந்தியா அமெரிக்கா ஆயுதங்களை இனி வாங்காதுன்னு சில செய்திகள், சில வீடியோக்கள்லாம் சொல்லுது. ஆனா இந்திய அரசாங்கமே வந்து அப்படி ஒரு திட்டம் இல்லைன்னு மறுத்திருக்காங்க. ஒருவேளை இது ட்ரம்ப் காலத்துல வர்த்தக பிரச்சனை இருந்துச்சே, அதோட தொடர்பா இருக்குமோ?
இந்தியா இப்போ அமெரிக்கா ஆயுதங்களை முழுசா புறக்கணிக்கிற நிலைமையில இல்ல. காரணம், ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல இந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு இருக்குல்ல, அது வெறும் ஆயுதம் வாங்குறது விக்கிறதுங்கிறத தாண்டி ரொம்ப ஆழமா போயிடுச்சு. இதுல இருந்து டக்குன்னு பின்வாங்குறதுங்கிறது இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம்.
அந்த ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்க சில உதாரணங்கள் இருக்கு. நம்ம விமானப்படை C-17 Globe master, அப்புறம் C-130J super Hercules போக்குவரத்து விமானங்கள், இதெல்லாம் அமெரிக்காவோடது தானே?
அது மட்டுமல்ல, கடற்படைய பாருங்க. P-8I Poseidon விமானம்,
அப்புறம் MH-60R Seahawk ஹெலிகாப்டர்கள், பிரிடேட்டர் ட்ரோன்கள், அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், அதை நம்ம லடாக் எல்லையில கூட பார்த்தோமே.
சினூக் ஹெலிகாப்டர்கள், M777 howitzer பீரங்கிகள், ஏன் நம்ம உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் போர் விமானம் இருக்குல்ல?
ஆமா, தேஜஸ்.
அதுல கூட அமெரிக்காவோட ஜி இன்ஜின் தான் இருக்கு.
அப்போ நம்ம நினைக்கிறத விட இந்த சார்பு நிலை ரொம்ப ஆழமா இருக்க போலே. சரி, இத்தனை ஆயுதங்கள், இத்தனை தொழில்நுட்பம் எல்லாம் இயங்கணும்னா அதுக்கு ஒரு வலுவான அடிப்படை கட்டமைப்பு வேணும் இல்லையா? ஒரு புரிதல் வேணும். அதுதான் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்களா?
இந்த உறவோட அச்சாணினே சொல்லலாம் அந்த 4 முக்கிய ஒப்பந்தங்களை. LMOA,
LMOA, அதாவது logistics exchange memorandum of agreement.
அப்புறம் COMCSA, communication compatibility and security agreement. அடுத்து BCA, basic exchange and cooperation agreement for geospatial cooperation. அப்புறம் கடைசியா GSMOIA, general security of military information agreement.
இதுல நீங்க சொன்ன அந்த காம்கேசா, அது இல்லனா நாம வாங்குன P-8I, Apache மாதிரி ஹைடெக் ஆயுதங்களை முழுசா பயன்படுத்த முடியாதா?
காம்கேஸ தான் அந்த ஆயுதங்களோட முழு திறனையும் வெளிக்கொண்டு வர தேவையான அந்த செக்யூர் கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸை பயன்படுத்த அனுமதி கொடுக்குது. அதே மாதிரி BCA ஒப்பந்தம் மூலமா அமெரிக்கா துல்லியமான தாக்குதல்களுக்கு தேவையான சேட்டலைட் டேட்டா, வரைபடங்கள் இதெல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க முடியும்.
ஓஹோ, லெமோவா பத்தி சொன்னீங்களே.
லெமோவா படி ரெண்டு நாட்டு ராணுவமோ மத்தவங்களோட தளங்களை, அதாவது எரிபொருள் நிரப்புறது இல்ல சின்ன சின்ன பழுது பார்க்கறது மாதிரி தேவைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். GSOIA வந்து ராணுவ ரகசியங்களை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறதுங்கிறது சம்பந்தப்பட்டது.
இது வெறும் ஆயுத வியாபாரம் இல்ல, ராணுவ ரீதியா தொழில்நுட்ப ரீதியா ரெண்டு நாடுகளும் எவ்வளவு நெருக்கமா, எப்படி சொல்றது, பின்னி பிணைஞ்சிருக்காங்கன்னு காட்டுது. இது ஒரு ஆழமான கூட்டாண்மை, அப்படிதானே?
உண்மைதான், இது ஆழமான கூட்டு தான். ஆனா இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும்போது சில எதிர்ப்புகள், சில கவலைகள் எல்லாம் இருந்தது நமக்கு ஞாபகம் இருக்கும். குறிப்பா அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு F-16 விற்கும்போது நாம ஏன் இப்படி ஒரு ஒப்பந்தம் போடணும்னு கேள்விகள் எல்லாம் வந்தது. ஆனா இப்போ நாம இந்த பாதையில ரொம்ப தூரம் வந்துட்டோம். இதுல இருந்து பின்வாங்கிறது கடினம். எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா ஜாவ்லின் ஏவுகணைகள், ஸ்ட்ரைக்கர் கவச வாகனங்கள் இது கூட சேர்ந்து தயாரிக்கலாம்னு கூட பேச்சு இருக்கு. அப்புறம் எக்ஸ்காலிபர் குண்டுகள்னு இன்னும் பல திட்டங்கள் யோசனையில இருக்கு. சொல்லப்போனா ஒரு 10 வருஷத்துக்கான ஒரு புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் பத்தி கூட பேச்சுவார்த்தை நடக்குது.
அப்போ மேலோட்டமா அரசியல் ரீதியா சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும், உதாரணத்துக்கு ட்ரம்ப் சில விஷயங்கள் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் தாண்டி அடிப்படையில இந்த பாதுகாப்பு உறவு ரொம்ப வலுவா இருக்கு, அது தொடரும்னு எடுத்துக்கலாமா?
ஆக்சுவலா அப்படிதான் தெரியுது. நடைமுறை அதுதான். சர்வதேச உறவுகள், குறிப்பா இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம மேலோட்டமா பார்க்கிற அரசியல் பேச்சுகளை விட ரொம்ப சிக்கலானவை. நிறைய லேயர்ஸ் இருக்கும். வர்ற செய்திகளோட தலைப்பை மட்டும் பார்க்காம உண்மையிலே என்ன நடக்குது, அதுக்கு பின்னால என்ன காரணங்கள் இருக்குன்னு நம்பகமான தகவல்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளவு ஆழமான ஒரு பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம் எல்லாம் இருக்கு. அமெரிக்கா மேல ஒரு சார்பு நிலையும் இருக்குன்னு தெரியுது. இப்படி இருக்கும்போது அடுத்த 10 வருஷத்துல இந்தியாவுடைய உத்திசார் தன்னாட்சி, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் ஆட்டானமி அப்படின்னு சொல்றோமே, அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? இந்த சார்பு நிலைக்கு நடுவுல அந்த தன்னாட்சி எப்படி செயல்படும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.